சொல்லுங்க சாமி.
நான் நான் அனுபவ அனுபவித்து பார்த்தது சோதனை ஒன்று.
சரி சாமி.
என் வீட்டில் போன வாரத்தில் பால் வாங்கிட்டு வந்து அதை சூடு வச்சேன்.
சரி சரி சரி
அது தண்ணி மாதிரி இருந்துச்சு. நல்ல கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு தண்ணியெல்லாம் போக்கி சுண்டை காய்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா காய்ச்சி எல்லாம் வச்சுட்டு, சரி அப்புறம் குடிக்கலைன்னா அப்படி அப்படியே அடுப்பில் வச்சுட்டு இதை மட்டும் அணைச்சிட்டு வந்துட்டேன்.
சரி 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 ஆஃப் பண்ணிட்டேன். சரி.
வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா அவ்வளோ எறும்பு, ஆயிரக்கணக்கான எறும்பு அதை சுற்றிலும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காது.
ம் ஆமாம். என்ன நல்லா சுண்டகுது நீ தண்ணியாகனா விட்டுருந்தீங்கன்னா அது குடிச்சிருக்காது, கொடுக்காது வச்சுருக்கோம்.
சரி என்னடா இது இப்படி,
நீ சுண்டை வச்சா தப் தயிர் மாதிரி சாப்பிட்டுச்சு அது.
சரி சரி இது பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வட்டாக்கு எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மில்லிமீட்டர் தண்ணியை சும்மா அப்படி ஊற்றிட்டு, ஏன்னா இந்த இவனுங்கெல்லாம் அப்படி இப்படி பண்ணுறானுங்களா, இது இந்த ஐயருங்கெல்லாம் பண்ணுறானுங்களா, அதை பார்த்தேன்.
சரி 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 ஊற்றிட்டு சரி சரி
சரி அதே மாதிரி தண்ணி கொஞ்சம் வச்சு அதில் அதை தூக்கி வச்சிட்டேன்.
ஆ ஆ
வச்சுட்டு அப்படியே அதே அடுப்பில் தான் இருந்த இடத்துல தான் வச்சுருக்கேன்.
சரி.
ஆனால் எங்கேயுமே ஒரு எறும்பு கூட வரல.
இல்லாத போயிடும்.
அது எப்படி? அதுக்கு அந்த ஞானம் எப்படி வந்துச்சு? அந்த ஞானத்தை கொடுத்தது யார்? அதுக்கு அறிவிப்பு கொடுத்தது யார்?
அதுக்கு இருக்கிற அதுக்கு இருக்கிற ஞானம் நமக்கு எது சாமி?
அதான் எப்படி சாமி அது?
அதை தானே சொன்னேன் நான்.
ம்
இறைவன் எல்லா ஜீவராசிலையும் இருக்கிறான். நீ நமக்குள்ள மட்டும் இருக்கிறான்னு நினைக்காத. ஆனால் அது கோவிலுக்கு போகல. ஆறு மாதத்துக்கு முன்னே மழை வரப்போகுதுன்னு எறும்பு எடுத்து போய் இறை சேர்த்து வச்சுக்குது இல்லை, வலை நோண்டி வலையில் அதுக்கு ஆறு மாதத்துக்கு தேவையான இறையை சேர்க்குது.
ம் ம்
எவ்வளோ அறிவுக்குது மனுஷனுக்கு கூட இல்லையா? எலி இருக்குதே, வயற்காட்டில் நெல் போடுறான்ல, அரைப்பார்த்துருவான்.
ம்
அரைப்பார்த்துட்டான்னா கார் எலின்னு வாங்க. அதை அரைப்பார்த்துட்டான்னா அதுக்கு இறை கிடையாது.
ம் ஆமாம்,
அதனால் என்ன பண்ணோம், அழகாக அந்த கதிரை கட் பண்ணி எத்தனை போய் வலையில் வச்சுக்கோ.
உள்ளே தூக்கி.
ஒவ்வொரு வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுக்கோ.
ஐயோ, ஒரு அரைக்கோட்டை நெல் எடுத்திருக்கேன் நானே.
அவ்வளோ அறிவு இருக்குது அதுக்கு.
ஆமாம் ஆமாம். ம்
நம்ம நினச்சிக்கிற நமக்கு தான் அறிவு இருக்குதுன்ட்டு. நான் போன வீடியோவுக்கு முன் வீடியோவில் கூட சொன்னேன், அறிவுன்றது இயற்கை, அறிவுன்றது தான் உயிர், அறிவுன்றது தான் உயிர்.
ம் ம் ம்
எண்ணங்கள் சேர்ந்தால் அறிவில் மனமாகுது. எண்ணங்கள் இல்லைன்னா அது அறிவாகவே இருக்குது. அப்போது ஒரு காவாயில் ஒரு கொசு உட்காந்துங்குது, ஒன்றும் ஜீவனம் கிடைக்கல. நான் பக்கத்தில் உட்காந்தா நேராக அங்கேருந்து வந்து ஒரு கம்பி மாதிரி குத்திடுது இல்லையா, பசி ஆத்திக்கின்னு அது போயிடுது.
குத்திடுது. ஆமாம்,
அப்போது எல்லாத்துக்குமே அறிவு உண்டு, எல்லாத்துலேயும் கடவுள் உண்டு.
அது உண்டு. ஆனால் எப்படி சென்சார் பண்ணி வந்துச்சு? அதே எப்படி அதில் வேறு எதையோ ஒன்று கலந்துட்டுன்னு வைங்களேன், அதுக்கு அப்புறம் அந்த எறும்பு அந்த பக்கமே வரல.
ஆ
அது எப்படி?
வராது வராது.
அதுக்கு அறிவு ஆ ஆமாம்.
பாம்பு இருக்குது தெரியுமா? பாம்பு அது எங்கே வேணாலும் பூந்து வந்துடும்.
ம்.
ஆனால் அதுக்கு உப்பு இருக்குது இல்லை, அது அந்த வர அது வர வழியில் உப்பை போட்டுட்டுன்னா திரும்பவே திரும்பாது.
ஆமாம். வராது வராது.
ஏன்?
ம்.
ஏன்னா அது கல்லில் முள்ளுலெல்லாம் போகுது.
ம்.
அறிவு எல்லாத்துக்கும் இருக்குது சாமி, கூர்மையான அறிவு இருக்குது. ஆனால் கற்பனை கிடையாது அதுக்கிட்ட.
ம்.
நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, கற்பனை சேரும்போது நம்ம முட்டாளாகிறோம்.
அப்போ எப்படி நம்ம ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களா எப்படி அது?
சும்மா சும்மா ஏமாத்தின்னு சாமி, அதெல்லாம் வெளியே சொல்லாத. எல்லாம் ஆறு அறிவுன்னு சொல்லிங்கிறோம்.
ம் ம்.
நீ வந்து மூணு அறிவுன்னு சொன்னால் அவன் பாவம் கஷ்டப்பட மாட்டான்.
ம் ம்.
மூணு அறிவு சாமி மனுஷனுக்கு,
அது சொல்லிட்டீங்க நீங்கள், கரெக்டு தான். ம்.
அதை தவிர வேறு அறிவு இல்லை. ஆறு அறிவு படைச்சவன் இருந்தான், அவன் ஏன் நம்ம சொல்லின்னுக்குறோம்?
ம்.
இப்போ கல்பனா சாவ்லான்னு ஒரு பொம்பளை போச்சு இல்லை, அது ஒரு படித்து அது விஞ்ஞானி ஆகி அது போச்சு.
ஆமாம்.
அடுப்பில் இன்னும் உழக்கரிச்சு சோறாக்கவே தெரியல, நாங்கள் போச்சோம் ராக்கெட்லேயே போயிட்டு வந்துடுவோம்.
ம்.
அந்த மாதிரி இந்த ப ஆறு அறிவுன்னு சொல்லிங்கிறான். ஆறு அறிவுன்றவன் எவனுக்கு ஆறு ஆதாரத்தில் மூச்சு ஏங்குதோ அவன் ஆறு அறிவு படைச்சவன்.
ம்.
ஏன்னா நாணமெல்லாம் சுரபின்னு பேர் அதுக்கு இல்லையா? அந்த ஆதாரத்துங்களுக்கு பேர். எவன் ஒருத்தன் அதிகமாக முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி போட்டு கும்பிட்றான்னா சுகர் கம்மியாக இருக்கும் இல்லையா?
ம். ம். ஆமாம்.
ஆனால் அது கும்பிடாத வந்து சுகர் ஜாஸ்தி இருக்கும். இது எல்லாம் காரணம்னா உடலினுடைய சுரப்பு.
ம்.
அந்த ஆறு இடங்களும் இந்த சுவாசம் போய் ஏங்க ஆரம்பிச்சுச்சுன்னா அவனுக்கு அறிவு தெளிவாக இருக்கும். ஆனால் இங்கேயே போய் நின்றதுன்னா ஆசை வளருமே தவிர அறிவு வளராது.
ம்.
இதுதான் சாமி அடிப்படை.
சரி சாமி. அப்புறம் பைபிளில் இருக்குங்கிறதுக்காக சொல்லல, பெரும்பாலும் வேதங்கள்லேயும் வந்து இறைவன் ஒருத்தர் தான் எல்லாத்தையும் படைச்சான்.
ம்
இந்த மிரு இந்த தாவர ஜந்துக்கள் எல்லாம் தான் இதில் சிவபுராணத்தில் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்களே, எல்லாத்தையும் ப ஆமாம் இருக்குது.
எல்லாத்துலேயுமே சாமி, எல்லா வேத நூல்லையும் உண்டு. ஒரு வேத நூல் இல்லை, எல்லா வேத நூல்லையும் சத்தியமான விஷயங்கள் இருக்குது.
ம்.
எல்லா வேத நூல்லையும் பொய்யும் கலந்துட்டான்.
ம். சரி சரி.
எல்
அப்போ ஆன்மாங்கும்போது நம்ம பே பேரான்மான்னு ஒன்று சொல்கிறோம்.
ஆ
அது எங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து உதயமாச்சு, இல்லாட்டா அவர் படைச்சவர் எங்கே இருந்தார், எங்கேருந்து படைச்சார் தெரில.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இன்னொன்று, அவ அவர் அவருடைய இது எங்கே இருக்குது, ஸ்தாபிதம் எங்கே, அவரை கண்டுபிடிச்சது யார்?
இப்போ போன வீடியோவில் போன வீடியோவில் தானே சாமி நான் கேட்டேன், இந்த கேள்வி கேட்டேன், இன்னும் பதில் வரல எனக்கு.
என்ன சாமி என்ன சாமி கேட்டிங்களா சாமி?
ஆமாம், போன வீடியோவில் கேட்டேனே, கிறிஸ்து மதம் வானத்தையும் பூமியும் படைத்தவர் இயேசு அப்படின்னு சொல்கிறான்.
ம். அப்படியா? ஆ ஆ ஆமாம் ஆமாம் சாமி. அப்படி ஆமாம்
அவன் சொல்கிறான் முஸ்லீம் அகிலமே அல்லாஹ் அப்படின்றான்.
ஆமாம்.
இவன் சொல்கிறான் எல்லாம் வைகுந்தவாசி தான் காரணன்றான்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், கலை ஒரு மூலப்பொருள் வேணும் எல்லாத்துக்குமே இல்லையா?
ம்.
ஒரு பொருள் உருவாகுதுன்னா அதுக்கு ஒரு மூலப்பொருள் இல்லாத ஒரு பொருள் உருவாகாது.
ம்.
அப்போது இந்த கடவுள் இத்தனை விதமான கடவுள்களை மனிதன் சொல்லி தெரிஞ்சுங்கிறான்.
ம்.
கடவுள் இத்தனை விதமாக இல்லை.
ம்.
அது அவன் இப்போ என் கூட நீ இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ கொஞ்சம் நல்லா தடுப்புடலான்னு ஆளாக இருந்தால் உன்னை பற்றி நான் இஷ்டத்துக்கு எழுதிடுவேன்.
ம்.
புழு ஊர்பட்ட புழு புழு எழுதிடுவேன். இவர் அப்படி, அவர் அப்படி பலசாலி, இவர் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணா யார் பார்க்க போகிறான்?
ம். ம்.
ஒரு நூறு வருஷம் பற்றி யாருன்னு பார்ப்பான்?
அது இல்லை.
பார்க்க போகிறதில்ல.
ம்.
ஏது இந்த படிச்சுட்டு ஆஹா இவர் பெரிய ஆள் போல நினச்சி போகிறான்.
ம். அப்படிதான். ம்.
அந்த மாதிரி ஏதுன சரித்திரங்கள் இதெல்லாம்.
ம். ம்.
ஆனால் பாதி நிஜம், பாதி பொய்.
ம்.
அது இருந்துட்டு போட்டோம்.
ம்.
எல்லா மதத்திலையும் கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்கிறான். இந்த கடவுளை உருவாக்குனது யார்?
ஏ அதுதான் சாமி.
கடவுளை உருவாக்கின பொருள் எது அப்படின்னு தானே போன வீடியோவில் கேட்டேன்.
அது நான் பார்க்கல.
இன்னும் பார்க்கல. எங்கே வீடியோ பார்த்தா தானே தெரியும்.
சரி சரி. ம்.
அப்போது கடவுளை உருவாக்குனது ஒரு மூலப்பொருள் இருக்கணும்.
இருக்கணும். ஆமாம், அதாங்க. ஆ.
அது எந்த பொருள்? அப்போ நீ கண்டது கடவுள்ன்ற, நான் கண்டது கடவுள்ன்ற, அவன் கண்டதை கடவுள்ன்றான். அப்போ கடவுள்ன்றது எது? அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எது?
ம்.
இப்போ நான் உருவானா எங்கள் அம்மா அப்பா இல்லாத நான் உருவாக முடியாது இல்லையா?
ம்.
அப்போ கடவுளை உருவாக்கணும் ஒரு மூலப்பொருள் இருக்கணும். அது எது? அந்த கேள்வியை நான் போன வீடியோவிலே கேட்டிருந்தேன்.
ஆ, அதான் அதான் தானாக தோன்றியது, தான் தோன்றித்தனமாக வந்திருந்தா கூட அப்போ அவர் நம்மளை ரசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளும் தான் தோன்றித்தனமாக வந்திருக்கலாமே.
எல்லாம் உலகத்தில் எல்லாமே தான் தோன்றி தான் வந்தது.
ம். ம்.
நான் திண்டுக்கல்லுக்கு போயின்னு இருந்தேன். அதை நம்ம வக்கீல் இருக்கிறார் செந்தில், அவர் கல்யாணத்துக்கு நான், இவன், சக்திவேல் மூணு பேரும் போயிட்டு திண்டுக்கலுக்கு வரோம்.
ம். சரி. ம். ம்.
அது எங்கே பார்த்து? தான் தோன்றி மலை, கரூர் பக்கத்தில் தான் தோன்றி மலைன்னு ஒன்று.
ம். ம். ம்.
நான் வண்டியில் கடவுளே நான் வரேன் கம்மனு சும்மா இருப்பானா, சாமி இது தான் தோன்றி மலைன்னா. ஏன்டா மீதிலாம் நீங்களாட பண்ணீங்கன்னு.
ம். ம். அதான். ஆ.
எல்லாமே தானாக உருவானது தானே, எவனும் தான் செய்து வைக்க முடியாது, அதை செய்து வைக்க முடியாத பொருள் அது.
தன்னால். ம். ம். ம்.
அப்போது நீ நானுமே தான் தோன்றி தான் வரும்.
ம்.
தாயும் தகப்பனும் அங்கே ஆசைப்பட்டான், நடுவில் நான் போய் விழுந்தேன்.
ம். சரி.
அப்போது நான் விரும்பி தான் இந்த உலகத்துக்கு வந்தேன்னு தவிர எங்கள் அப்பா அம்மா விரும்பி நான் வரல.
ம். ஆ.
அப்போ தான் தோன்றி தான் நானே இல்லையா?
ம்.
ஒரு மரம் அது முளைச்சி வருது தரையில், தண்ணி இல்லை, எதுவும் இல்லை. பில்டிங்குங்களில் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
அந்த சுவர்லேயே உட்காந்துருக்கும். ஆமாம். ம்.
இது யார் போய் நட்டாங்க?
ம்.
தான் தோன்றி தான் வந்தது. உலகத்தில் எல்லா பொருளும் தான் தோன்றி வந்தது. ஆனால் எல்லாத்தையும் காக்கிறது ஒரு பொருள் இருக்கணும், அதான் கடவுள் இல்லையா?
ம். ம். அதான் கேட்குறது. ம்.
அதுதானே எதுன்னு நான் கேட்டேன், இன்னும் பதில் வரலையே எனக்கு.
ம். ம். சரி சாமி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் அனுப்புகிறாங்க.
இல்லை, நான் கேட்டு பார்த்துட்டு நான் லூஸ் ஆகிடுவோம் போலுக்கு சாமி. நான் யோசித்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ
ஆ, சரி, அப்போ இவ்வளவு நம்மகிட்ட இருக்கிற மூளை வரைக்கும் கசக்கி பார்க்குறோம், எப்படியோ உருட்டி பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம், நம்ம எவ்வளோ இருக்கிறோமோ அவ்வளோ பார்க்க வேண்டியது தானே.
அப்போ பார்க்குறோம். பார்க்கும்போது இந்த உலகத்தை, ஆமாம், அப்போ இவர் எங்கேயாவது இருந்து படைச்சாரு.
முடிவு கிடைக்காது, முடிவே கிடைக்காது சாமி.
இந்த ஆகாயம்னா என்ன? இதுலேயே எத்தனையோ கிரகங்களை பற்றி சொல்கிறாங்க.
ஆகாயம்ன்றதே ஒன்று இல்லை சாமி.
ஆ, அப்போ எப் அப்போ எல்லாம் மாயையா?
வானம் வானம்னு சொல்கிறான்ல, இப்போ பைபிளில் சொல்கிறான் வானத்தையும் பூமியும். வானம்ன்றதே ஒன்று கிடையாது, பொய்.
அப்போ மாயை தானே எல்லாமே. அப்போ நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது மாயையா?
மாயை, உடல் பேசுது மாயை.
ம் ம் அதான் கேட்குறேன்.
இப்போ நீ படுத்துட்டா பேச போகிறது, நான் படுத்துட்டா பேச போகிறது.
ம்
அப்போது மாயையிலேருந்து நான் விடுபட்டுட்டேன், பேச்சு இல்லை.
ம் ம்
மாயை இருக்கிற வரைக்கும் தான் தோற்றம், மாயை இருக்கிற வரைக்கும் தான் பேச்சு, மாயை இருக்கிற வரைக்கும் தான் செயல்.
அப்போ இது மொத்தமும் மாயா பஜார் தான் இது.
மாயை உலகமே ஒரு மாயை.
ம், அவ்வளோதான்
அந்த மாயைக்குள்ளே நம்ம நாடகம் நடத்தின்னுக்குறோம்.
அவ்வளோதான். ம் ஆமாம், அதே மாதிரி.
ஒவ்வொருத்தர் சினிமா நடிகர் வந்து நாடகம் நடிச்சிட்டு போல, அது மாதிரி நிஜ வாழ்க்கையில் நம்ம நடிச்சுன்னுக்குறோம்.
ம்
ஒரு நாள் எல்லாரும் போகணும்.
ம்
இப்போ வரவும் செலவுமாகுது. ஆனால் ஒரு நாள் ஒரு காலத்தில் எல்லாமே முடிய போகுது.
ம்
அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு வருஷம் இருக்குது. அப்போது பிரபஞ்சமே அழியும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே அஞ்சு வருஷத்துக்கு முன்னே கூட சொன்னேன், இந்த உலகம் எதால் அழியும்னா நீரால் மட்டும்தான் அழியும் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா ஒரே ஒரு மணி நேரம் கடவுள் அப்படி கடல் அப்படி பிரிஞ்சுதுன்னா ஒன்றும் இருக்கா, சூன்யமாயிடும்.
ம் ம் ம்
பில்டிங் கில்டிங் எதுவும் நிற்காது, எல்லாம் ஆகி தண்ணி நின்றுடும், திருப்பி தண்ணி வற்றிடும்.
எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடும். ம் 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 திரும்ப ஆரம்பிக்கும்.
அந்த ஈரத்துலேருந்து ஒவ்வொரு உயிராக உண்டாகிடும். இதுதான் கால காலமாக கோடி எண்ண முடியாத கோடி காலத்துலேருந்து உருவாகினுக்குது.
கட்டாயம் அது.
இதுதான் அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சிங்க பண்ணும்போது பூமிக்குள்ளே இத்தனை ஆழத்தில் பொஞ்சு போதெல்லாம் அப்படி வர்றது தான்.
ஆ சரி. ஆமாம் ஆமாம், போதும். அப்போவே டெலிவிஷன் எல்லாமே இருந்துச்சுன்றாங்க.
சாமி, அமெரிக்காக்காரன் ஒரு உருவத்தை பிடிச்சிருக்கிறான்.
எல்லாமே. ம் ம்
அதை எப்படியாவது அவன் எல்லா நாட்டிலையும் வச்சுக்கிறான் சேட்டலைட்.
ம் ம் ஆமாம்
அது வந்ததுன்னா அந்த பறக்கும் தட்டு. இப்போ ராவண காலத்தில் பறக்கும் வா புஷ்ப விமானம், அந்த விமானம்லாம் வச்சிருந்தால அவன் பறக்கும் தட்டுன்னு வச்சுக்கிறான்.
ஆ, புஷ்ப விமானத்தில் கூட்டம். ஆமாம். ம் ம்
அதில் வரான். அவன் என்ன நினச்சி வந்தானோ தெரியல, அவன் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஏ வாரனா பார்த்தா எஸ்கேப் ஆயிடுறான்.
ம்
இப்படி மூணு பேர் வந்துக்கிறானுங்க. அதில் ஒருத்தனை சுட்டுட்டானுங்க, புஷ்டானுங்க, ஒன்று வச்சுக்கிறான் அமெரிக்காக்காரன்.
ம் ம் ம்
அதை கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா நாட்டிலையும் சேட்டலைட் வச்சுக்கிறான்.
ம் அவர் நம்மள மனுஷன் மாதிரி இருக்கானா எப்படி?
ஆனால் மனுஷன் மாதிரி, ஆனால் விரலெல்லாம் நீட்டாகுது, நல்ல சகப்பு.
ம்
அப்போது அவன் என்ன சொல்கிறான், இது எங்கேயோ வேற்று கிரகத்திலேருந்து வந்தான், அப்போ வேற கிரகத்தில் மனுஷங்கிறான், விஞ்ஞானம் இதை விட வளர்ந்துருக்குதுறான்றாங்க.
ம் ம் அப்போ இருக்குது இப்போ நிறைய. ம் ம் சரி சரி.
ஆனால் இந்த உலகம் த இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கல, யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது.
ம் ம்
கண்டுபிடிக்கிற காலத்தில் உலகம் இருக்காது.
இருக்கு.
ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் வாழ்க்கை, உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை போச்சு.
ம் ம் ம்.